ஏய், யாருக்கு? வாடா இப்படி.
போடு போடு போடு.
டேய், கயிற தாதிமார்கள் இருபுற காவல் சூழ அபிமன்ன பால நீதோ நானே.
வாடா, நாய் ஓட்ட நாய் ஓட்ட புண்டை. இதுக்கு தாண்டி உரி உரியா நீ?
சாமி சந்திரமாக அபிமன்ன பால நீதோ நானே. யாருக்கு?
நாளைக்கு
வாடா இப்படி.
மகாராஜா, கும்பிடு சாமி.
அபிமன்ன பால நீதோ நானே.
அவனே பாருங்க போட்டோன்னு நானும் எதையோ எதையோ பண்ணி
மகாராஜா.
பொறுமை பொறுமை சாமி.
ஓய், நான் தான்டா.
அந்த பைய எடுத்து இதுல வச்சுட்டு அந்த சேர் எடு.
மகாராஜா, எனக்கு பயம் பிறந்துரும் போல இருக்கு மகாராஜா.
என்னம்மா உனக்கு பிறக்கல? டேய்
டேய்!
கத்தாத கத்தாத கத்தாத.
இதுவும் தாங்கள் கொடுக்கலடி மகாராஜா.
நண்பா,
நண்பா, டேய் எங்கடா போன?
யாருடா டே? யாருடே? என்னடா டே?
நீ மட்டும் நண்பாடு புளுத்த போது.
நான் கொம்பாங்க கூடாதா?
ஏய் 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 அடங் ஏய் ஏய் ஏய்
அதற்கு வாடா போடா என்பது. டேய், வாயில விட்டு விடு ஜாக்கிரதை.
வாயில விடுறதுக்கு உள்ள இருக்கிறாளுங்க. ஏய் அட ஏய் அட என்னடா ஏய் டேய் ஏய்
இதுதான் சாக்குன்னு எத்தனை வாடா போடா. டேய், என்னிடத்துல ஏடாவோடமான வார்த்தைகள் என்னிடத்துல பேசக்கூடாது.
வாய் பேச மாட்டேன். இனிமே ஒரு புண்டைய கூட உங்ககிட்ட பேச மாட்டேன்.
என்னது
உங்ககிட்ட அந்த மாதிரி பேச மாட்டேன் மகாராஜா.
கெட்ட வார்த்தைகளை என்னிடத்தில் உரைக்க கூடாது.
என்னன்னா சொல்றது, எதுக்கு எடுத்தாலும் அடிச்சுக்கிட்டு குரங்கு புண்டை கையில பூமாலை கிடைச்ச மாதிரி.
ஏய்,
என்ன இதுக்காக இந்த நாடகம் குட்டியா?
நான் யாரு?
நீங்க யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய விருத்தாந்துகள் என்ன?
அது என்ன
உனக்கு தெரிந்ததா என்னடா?
தெரியும்? எனக்கு தெரியும் மகாராஜா.
எப்படி? என்ன கேனமா?
இல்ல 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 இல்ல, இதான இந்த செட்டுக்கே வாத்தியாரு. விடிகால புலத்துற புலத்துக்கு விடிகால வேச்சு போட்டு வந்து நிக்கிறான் பாரு, கூலக்கால புண்டவாய. மகாராஜா, நீ யார் தெரியுமா? தாரமங்கலத்தை சேர்ந்த சங்கிகிரி. நீ பிறந்த ஒரு சங்கிகிரி. தாரமங்கலத்துல குப்பை கொட்டிட்டு இருக்கிறோம். தாரமங்கலம் இருக்கக்கூடிய திருநங்கை கார்த்திகா ஆயா அவர்கள்.
அத கேட்கலடா.
அப்புறம்
நாடகத்தில் நான் யார்
நீங்க சொன்னா எனக்கு தெரியும், சொட்டு போட்டாலும் வராது.
சொல்லாத வித்தை. அதனால என்னுடைய பெயரோ அபிமன்யு.
ஆதி மன்னனுக்கு, ஆதி மன்னனுக்கு.
அபிமன்னனுக்கு அம்மால அபிமன்னனுக்கு
என்னடா புடிங்கி புடிங்கி விட்டு இருக்கிற?
வார்த்தைகள் கீழே டேய். அபிமன்னனுக்கு அபிமன்னனுக்கு
என்ன கைவாட்டத்தை பத்தியா உனக்கு?
பழக்கம்.
நண்பா,
அப்படி உங்களோட பையன் அபிமன்னனாக இருந்துட்டாலும் உங்களை பெற்றெடுத்த உங்க அம்மா அடங்க அம்மா உங்க அம்மா யாருங்க?
அப்படி அபிமன்னனாக இருந்துட்டாலும் வெட்டியா விடுவேன். கருவே உருவாகி உருவே ஒரு பிண்டமாகி அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி 10 திங்கள் 300 நாள் 3000 தசை வினாடி உன்னை போல் மற்றவர்களைப் போல் ஒரு தாயின் அங்கத்தில் வழியாக பிறந்தேனே.
இந்த மாகி ஆகி எங்கள் ஓஹோ போல
என்னுடைய தாய் தந்தை யாரு? அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்கள்?
நண்பா, அதை நினைத்தால் சக்கர பந்திலே தேன் மாறி பொழிந்தால் எவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்குமோ அவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்கிறது என் நாவாகப்பட்டது என் தாய் தந்தையை நினைத்தால்.
போய் போய் நினைத்தாலே
ஆமா.
அப்ப யாருக்கு உங்க அம்மா அவங்க அப்பா?
ஏய், என்ன உங்க அம்மாங்கிற?
அடடா, உங்க மம்மி யாரு? Who is the daddy? Tell me you now.
ஏய், என் தாய் தந்தை யாரு? அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் சொல்லட்டுமா?
எப்பேற்பட்டவர்கள் சொல்லுடா.
நண்பா, என்னை ஈன்றதோரே தாயின் வாதத்தில் தந்தையாரே.
அப்பா
தாயாளி பையன்
என்னடா ஆட்டாத கேள புண்டை.
மாதவா தந்தையாரே சொல்வேனோடி மந்திரிமாரே.
யாருங்க யாருங்க?
நண்பா, 10 மாத தாக்கும் மந்திரி தந்தையாரோ சொல்வேனோடி. நண்பா, கதையுட பெற்றதோரி மாதவா தாயாரி அழகி சுமித்திரையோ. நண்பா நண்பா என் தந்தையாரி நண்பா பார்த்திப மதி மன்னனோடி நண்பா 10 மாத தான் சுமந்து நடுபிறந்த நாயகராக விளங்கக்கூடிய இருவருக்கு இளையோர், இருவருக்கும் மூத்தோர், இப்படி
அழகன் இளையோன் மூத்தோ மூத்தோன்
சொல்லப்பட்ட என் தந்தையாரோ வர்குணன், நற்குணன், வில்லாளி, விஜயன், கிருடி வேந்தன்,
சொல்லப்பட்ட நற்குணன் வில்லாளி விஜயன் பீடி திருடி வேந்தன். பீடி திருடி கண்டால விட்டு போய் எங்க அப்பா வச்சிருக்க பீடி ரெண்டு திருடி குடிச்சிட்டான்.
கிருடி வேந்தன்.
அம்மாளாவா இல்லம்மா.
ஏய் இழுத்து வச்சாச்சு.
ஏண்டி ஏண்டி அக்கறீங்க?
அப்படி என் தந்தையாரோ ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் என் தந்தையார்.
அர்ஜுன மன்னருக்கும் ஆகட்டும் சுவாமி.
அப்படி அர்ஜுன மன்னன் என் தந்தையார். என் தாயார் யாரு?
யாரு?
அம்மா என் தந்தையார் அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் என் தாயார் நண்பா நண்பா என் தாயாரோ அழகு சுமித்திரை என் தாயார்.
அம்மா அம்மா இருந்துட்டாலும் யாரு? அம்மா. ஓய் ஐயோ, போன வயசுல வந்தவத்தா
யாரு?
வந்தாலே அழகு சுபக்கழை.
ஏய் பீடைய
அழகு சுபத்திரையாக இருந்துட்டாலும்
அப்படி அழகு சுபத்திரையா இருந்தாலும்
நீங்க ஒண்டியா? நீங்க மொண்டியா?
நண்பா, வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு தலைமானாக நான் ஒரே ஒரு பாலன் பிறந்தேனடா.
நான் அப்படிதாங்க.
எப்படி
நானும் ஒண்டியா தான் பிறந்தேன்.
கூட பிறந்தீங்க யாரும் இல்ல?
என் கூட பிறந்தவங்க 3 பேர் இருக்கிறாங்க.
இப்பதான் ஒண்டியா பிறந்தானே?
பிறந்தது ஒண்ணுதான். என் கூட ஒட்டிட்டு பிறந்தவங்க 3 பேர்
உடன் பிறப்புகள்.
உடன்பிறப்புகள்.
சரி சரி, அவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? பேர் என்ன?
அவங்க எல்லாம் பேர் இருக்கிறாங்க. 2 பேர்த்து பேர் உரண்டையன், ஒருத்தன் ஒத்த கண்ணை.
உரண்டையா ஒத்த கண்ணனா?
ஒத்த கண்ணை.
ஏண்டா
அந்த உரண்டையனை பாருங்க மகாராஜா.
ஒட்டிக்கிட்டு பிறந்தானே சொல்றியே, நீ ஒண்டி ஒருவன் தான் இருக்கிற, மீது யாரையுமே காணவில்லையே.
ஆமா, அது உள்ள மறைச்சு வச்சிருக்கிறோம். அந்த உரண்டையனை பாரு மகாராஜா.
பார்க்கவே வேண்டாம், அப்படியே வச்சு.
இல்லடி, இல்ல இல்லடா, எடை வச்சுனா கூட 2 பேர்த்து எடையும் ஒரே சரிசமமா இருக்கும்.
என்னமோ வாதண்டன்னு கேள்விப்பட்டவா
ஆதண்டமா
அப்படி. ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனுக்கு அழகு சுபத்திரைக்கும் வீர அபிமன்னன் பிறந்திருந்தாலும்
சரி. ஏண்டப்பா என்னால கிளிய முடியலடா, நீ வேற அப்படி நீ பண்ற.
நண்பா, காலாகாலத்துல இங்க பாரு, எனக்கென்று திருமணம் நடந்து விட்டது.
ஏடா குட்டி குஞ்சா, ஏடா உனக்கு குஞ்சு எத்துணுண்டு இருக்குது.
எனக்கு திருமணம் ஆகிவிட்டதடா.
திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமா.
அவர்கள் யாரு?
டேய், என்னுடைய மனைவிமார்கள் எத்தனை பேர் தெரியுமா?
உன் பிரச்சனை யாரு? எத்தனை பேரா?
ஆமாடா. என்னடா
நைட்டுல இருந்து நானும் தான் ஆடுறாயா. எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே கல்யாணம் பண்றதுக்கு. பேசணும்.
நண்பா, எனக்கு சரியாக எத்தனை மனைவிமார்கள்?
ஆகட்டும். எத்தனை மனைவிமார்கள்?
நான் யாரை திருமணம் செய்தவன்?
யாருமா?
அவர் யார்? நண்பைய மனைவியாடா பேரை சொல்வேன் மந்திரி. என்னுடைய மனைவி நண்பா,
மகாராஜா,
நான் இரண்டு மனைவிகளை திருமணம் செய்தேன்.
நம்ம பொண்டாட்டிக்கு எத்தனை பேரு?
ஏய், நம்ம பொண்டாட்டிங்கன்னா ஆளுக்கு ஒன்றரை முடிச்சா போட்டோம்.
ஏங்க நீ நாடு வேறயா?
ஏண்டா இல்லையே, நம்ம அப்பா அப்பா தான்.
நீ நாடு வேறயா? உங்க அம்மா அப்பா யாரு? நம்ம அப்பா அப்பா.
ஆமா
உனக்கு சாப்பாடு போடுறாங்களே, அந்த சாப்பாட்டுல நம்ம ரெண்டு ஒன்னாதான் சாப்பிடுவோம்.
ஆமா ஆமா.
படுக்கையில
படுக்கையிலன்னா இருவரும் தான் இருப்போம்.
தூங்கும் போது ஒன்னாதான் படுப்போம்.
ஆமா
அப்படி இருக்கும் போது வீடு என்னன்னு சொல்றோம்? நம்ம வீடு.
ஆமா.
பொண்டாட்டிகளை மட்டும் நம்ம பொண்டாட்டி சொன்னா எப்படி?
டேய், சொத்துல வேணாலும் பாதி தருவாங்க, பொண்டாட்டி யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. போடா அப்படி தாயே.
சரி போறேன்டா அப்பா.
நண்பா,
ஏண்டியா என் வாய்க்கு என்ன?
டேய், என்னுடைய மனைவிமார்கள் இரண்டு பேர் என்று சொன்னனே, அவர்கள் யார் யார், அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்?
ஆமா, யாரு? எப்பேற்பட்டவர்கள் சுவாமி?
நண்பா, என்னுடைய முதல் மனைவி கமல சுந்தரியடா, கமல சுந்தரி.
மொத பொண்டாட்டிக்கு காமால சுந்தரி.
ஏய், காமால அல்லடா, அழகு கமல சுந்தரி.
சுந்தரி சுந்தரியே சுந்தரியே
சுந்தரி எங்க தாரமங்கலத்துக்கு ஏன் நாட்டுக்குது?
சுந்தரி கமல சுந்தரி.
ஆமா. இரண்டாவதாக என்னுடைய ஆசைக்கு அன்பிற்கு ஏத்த என்னுடைய மனைவி யாரு?
இரண்டாவது மனைவி யாரு?
அவள் எப்பேற்பட்டவர்? எப்பேற்பட்டவர் நண்பா, என்னுடைய மனைவியோ உத்தரகுமாரத்தி என்று சொல்கிறேன்.
சுவாமி உத்தரகுமாரத்தி.
ஆமா
அப்படி இரண்டு மனைவிகளை பெற்றெடுத்து அதாவது கல்யாணம் பண்ணி நீங்க எந்த நாட்டில இருக்கிறீங்க?
ஆமா. நண்பா,
ஐயோ, குழந்தைய மடியில அடியில போட்டு படுங்க காக்கா. அடியில போடு, அடியில போடு.
இப்படி இரண்டு மனைவிகளை திருமணம் செய்து நண்பா, என்னுடைய நாடு எது?
திருமணம் செய்து நீங்கள் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம்
என்னுடைய நாடு எது நண்பா? என்னுடைய நாடோ ஆனகுந்திமாப்பட்டினம்.
அப்படியா? ஆனைகுந்தி மா பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வீர அபிமன்யு ஏதோ ஒரு காரணமாக உன் தாய் தந்தை அழைத்திருக்கிறார்கள்மா?
ஆமா. அப்படியா நண்பா?
ஆமா.